என் பெயர் சைனப். என் நினைவின் முதல் பக்கங்களில் நிரம்பியிருப்பது ஒரு அனாதை இல்லத்தின் வெள்ளைச் சுவர்கள். வெளி உலகம் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது. என் உலகம் அந்த நான்கு சுவர்களுக்குள் மட்டுமே இருந்தது. என் அம்மாவின் அல்லது அப்பாவின் முகம் கூட, ஒரு மங்கலான கோடு கூட என் நினைவில் இல்லை. சொந்தம் என்று சொல்ல யாருமில்லாத ஒருத்தியின் வலி என்னவென்று நான் அங்குதான் அறிந்தேன். பெருநாளுக்கு புது உடைகளுடன் உறவினர்கள் வரும்போது மற்ற குழந்தைகளின் முகத்தில் பூக்கும் மகிழ்ச்சியை நான் என் அறையின் ஜன்னல் கம்பிகளுக்கு இடையே நின்று பார்த்திருக்கிறேன். என் கண்கள் கலங்கும்போது நான் குரானை மார்போடு அணைத்து பிடித்து, அல்லாஹ்வே நீதான் எனக்கு எல்லாம் என்று சொல்லும்போது கிடைக்கும் ஒரு ஆறுதல் இருக்கிறது. அதுதான் எனக்கு மிகப்பெரிய தோழனாக இருந்தது. அனாதை இல்லத்தில் இருந்த உஸ்தாதுகள் எங்களை தங்கள் பிள்ளைகளைப் போலவே பராமரித்தார்கள். அவர்கள் எங்களுக்கு அறிவையும் மார்க்கத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள். சைனஃப், அல்லாஹ் அனாதைகளை கைவிட மாட்டான். பொறுமையாக இருப்பவர்களுடன் அவன் இருக்கிறான் என்று ஹலீமா உஸ்தாத் எப்போதும் சொல்வார். அந்த வார்த்தைகள்தான் என் முன்னோக்கிய பயணத்தில் ஒளியாக இருந்தது. அப்படி இருக்கும்போதுதான் சமீர் எங்கள் அனாதை இல்லத்திற்கு வந்தான். அவன் ஒரு சிறிய மளிகை கடை வியாபாரி. ஒவ்வொரு மாதமும் குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களுடன் வருவான். மற்றவர்கள் உதவி செய்துவிட்டு திரும்பிப் போக சமீர் அங்கேயே இருந்து எங்களுடன் பேசுவான், எங்களுடன் உணவு உண்ணுவான். அவன் பேச்சில் ஒரு நேர்மை இருந்தது. அவன் கண்களில் இரக்கமில்லை, அன்பு இருந்தது. ஒரு நாள் அவன் என் கையிலிருந்த தையல் வேலையை பார்த்து, இவ்வளவு அழகாக தைக்க எங்கே கற்றாய் என்று கேட்டான். நான் புன்னகைத்து, ஹலீமா உஸ்தாத் கற்றுக் கொடுத்தது என்றேன். அவன் கண்கள் விரிந்தன. என் அம்மாவும் ஒரு சிறந்த தையல்காரி என்று ஒரு பெருமூச்சுடன் சொன்னான். அந்த நொடியில் எங்களுக்கு இடையே ஒரு நட்பு முளைவிட்டது. பின்னர் அவன் வரும்போதெல்லாம் நாங்கள் பேசினோம். அவன் கனவுகளைப் பற்றியும் என் தனிமையைப் பற்றியும். உறவினர்கள் யாருமில்லாத எனக்கு அவன் ஒரு புன்னகை மரமாக மாறினான். ஒரு நாள் அனாதை இல்லத்தை நடத்தும் அலியார் மௌலவியின் முன்னிலையில் சமீர் என் கையை பிடிக்க விரும்புவதாக கூறினான். எனக்கு பெரிய செல்வம் இல்லை மௌலவி. ஆனால் இவளை நான் பொன்னைப் போல் பார்த்துக் கொள்வேன். இவள் கண்ணீர் விட நான் விடமாட்டேன் என்று அவன் சொன்ன வார்த்தைகள் என் இதயத்தில் ஆணியடித்தன. அனாதை இல்ல நிர்வாகிகளின் முழு சம்மதத்துடனும் எல்லோரின் பிரார்த்தனைகளுடனும் எங்கள் நிக்காஹ் நடந்தது. முதல் முறையாக எனக்கு ஒரு சொந்த வீடு கிடைத்தது. ஒரு சொந்த மனிதன் கிடைத்தான். ஒரு சிறிய வாடகை வீட்டில் நாங்கள் வாழ்க்கையை தொடங்கினோம். எல்லாவற்றையும் நாங்கள் ஒன்றாக கட்டியெழுப்பினோம். அவனுடைய சிறிய வருமானத்தில் ஒரு தையல் இயந்திரம் வாங்கியது எனக்கு இன்றும் நினைவில் இருக்கிறது. இரவுகளில் அவன் கடையில் இருந்து வரும்போது நான் தைத்த உடைகளைக் காட்டி அவனை ஆச்சரியப்படுத்துவேன். அவன் முகத்தில் பூக்கும் மகிழ்ச்சியை பார்க்கவே நான் அவற்றை செய்தேன். ஆனால் மெல்ல மெல்ல விஷயங்கள் மாறத் தொடங்கின.
திட்டங்கள் சரியாக முடியவில்லை. பணம் கையில் வரவில்லை. பொருட்களின் விலை உயர்ந்தது. சமீர் முற்றிலும் உடைந்து போனான். இரவுகளில் உறக்கமின்றி பால்கனியில் சிகரெட் புகைத்தபடி நிற்கும் அவனை பார்க்கும்போது என் நெஞ்சு பதறியது. எல்லாம் சரியாகிவிடும் சமீர் என்று நான் அவனை ஆறுதல் படுத்த முயன்றேன். எப்படி சரியாகும் சைனப்? வட்டி கூடிக்கொண்டே போகிறது. ஜமால் ஹாஜியாரின் முகத்தில் எப்படி பார்ப்பேன் என்று அவன் குரல் தழுதழுத்தது. அவனுக்கு உதவ நான் மீண்டும் தையல் வேலை தொடங்கினேன். பக்கத்து வீடுகளிலிருந்து ஆர்டர்கள் எடுத்து இரவு பகலாக வேலை செய்தேன். என் சிறிய வருமானம்தான் அப்போது எங்கள் சமையலறையில் புகை எழுப்பியது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அலுவலகத்திலிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. சமீருக்கு மார்புவலி, மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார்கள் என்று. என்ன செய்வதென்று தெரியாமல் நான் தளர்ந்து போனேன். மருத்துவமனைக்கு சென்றபோது எல்லாம் முடிந்துவிட்டிருந்தது. என் உலகம் அந்த நொடியில் முடிந்தது. அடக்கத்திற்கும் மற்ற காரியங்களுக்கும் ஓடி நடந்தது ஜமால் ஹாஜியார்தான். பயப்படாதே மகளே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் என் தலையில் கை வைத்தார். அந்த இக்கட்டான நேரத்தில் ஒரு கடவுளைப் போலவே அவரை பார்த்தேன். சமீரின் மரணத்திற்கு பிந்தைய நாற்பதாம் நாள் சடங்கு முடிந்த பிறகு கடன்காரர்கள் வீட்டுக்கு வரத் தொடங்குவார்களோ என்ற பயம் ஒவ்வொரு நொடியும் என்னை வேட்டையாடியது. அந்த நேரத்தில் ஒரு மாலை ஜமால் ஹாஜி என்னை பார்க்க வந்தார். சைனப், கவலைப்படாதே, இவை அல்லாஹுவின் சோதனைகள். சமீர் எனக்கு மகனைப் போலவே இருந்தான் என்று சொல்லி ஒரு கோப்பை என் கையில் கொடுத்தார். இதுதான் சமீர் எனக்கு தரவேண்டிய கடனின் கணக்கு. ஏறக்குறைய அறுபது லட்சம் ரூபாய் இருக்கும் என்று சொன்னார். அந்த தொகையைக் கேட்டு என் தலை சுற்றியது. என் வாழ்க்கை முழுவதையும் விற்றாலும் அத்தனை பெரிய தொகையை என்னால் நினைக்கவே முடியவில்லை. என் கண்கள் கலங்கின. ஆனால் பயப்படாதே, நான் அந்த கடனை எல்லாம் தள்ளுபடி செய்கிறேன். நீயும் உன் மகளும் எனக்கு அனாதைகள் இல்லை என்ற அவரது வார்த்தைகள் எனக்கு பெரிய ஆறுதலை அளித்தன. நன்றியுடன் அவர் முன் கை கூப்பினேன். பிறகு அவர் தொடர்ந்தார். என் மனைவி இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. என் பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். இந்த பெரிய வீட்டில் நான் தனியாக இருக்கிறேன். உனக்கும் யாருமில்லை. நான் சொல்வதை தவறாக நினைக்காதே. இஸ்லாம் விதவைகளையும் அனாதைகளையும் பாதுகாக்கச் சொல்கிறது. நீயும் உன் மகளும் என் வீட்டுக்கு வந்துவிடு. என் பாதுகாப்பில் எந்த குறையும் இல்லாமல் வாழலாம். ஒரு மனைவியின் இடத்தை தான் உனக்கு தருகிறேன். அதைக் கேட்டு நான் அதிர்ந்து போனேன். என் கணவனின் கல்லறையின் மண் உலரும் முன்பே அவரது பார்வை என் உடலில் பயணிப்பதை உணர்ந்தேன். ஆனால் என் நிலை அப்படி இருந்தது.
அறுபது லட்சம் என்ற கடன் என் முன் ஒரு பயங்கர உருவமாக நின்றது. என் மகளின் எதிர்காலத்தை நினைத்து நான் நிர்க்கதியானேன். ஒரு பதிலை சொல்ல இரண்டு நாட்கள் கால அவகாசம் கேட்டேன். அந்த இரவு என்னால் தூங்க முடியவில்லை. என் நிர்க்கதியில் அல்லாஹ்விடம் அழுது பிரார்த்தித்தேன். கடைசி முயற்சியாக சமீரின் நெருங்கிய நண்பரான ரஷீதை அழைத்தேன். ரஷீதும் சமீரும் இணைந்துதான் வியாபார விஷயங்களை பார்த்து வந்தார்கள். நான் அவனிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். ஜமால் ஹாஜியின் பரிந்துரையைப் பற்றியும் அறுபது லட்சம் கடனைப் பற்றியும். தொலைபேசியின் மறுமுனையில் ரஷீத் ஒரு நிமிடம் மௌனமாக இருந்தான். பிறகு, அறுபது லட்சமா? அவ்வளவு கடன் வர வாய்ப்பே இல்லை சைனப் தாத்தா. எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஒரு நாள் கால அவகாசம் கொடு, நான் சில கணக்குகளை பார்க்கிறேன் என்று சொன்னான். மறுநாள் மாலை ரஷீத் என்னை அழைத்தான். அவன் குரல் நடுங்கியது. தாத்தா, நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். பழைய வங்கி அறிக்கைகளையும் சமீர் வைத்திருந்த சில ஆவணங்களையும் பார்த்தேன். சமீருக்கு இருந்த உண்மையான கடன் பத்து லட்சத்திற்கும் குறைவுதான். பல திட்டங்களில் இருந்து வரவேண்டிய பணத்தை ஜமால் ஹாஜி தன் கணக்குக்கு மாற்றியிருக்கிறார். சமீரை தவறான வியாபார முடிவுகளுக்கு வேண்டுமென்றே தள்ளியிருக்கிறார். லாபம் தர வேண்டிய பல ஒப்பந்தங்களை அவர் முடக்கியிருக்கிறார். பிறகு கடனை பெருக்கிக் காட்டி உன்னை கெடுக்க முயன்றிருக்கிறார். ரஷீத் அனுப்பிய ஆதாரங்களை பார்த்து நான் உடைந்து போனேன். என் கணவனின் மரணத்திற்கு கூட காரணமான அந்த மனிதனிடம் நான் நன்றி கூறியிருந்தேன். என் கண்ணீர் வற்ற என் நெஞ்சில் ஒரு தீ எரிந்தது. என் நிர்க்கதியை பயன்படுத்த முயன்ற ஓநாயின் உருவத்தை நான் அடையாளம் கண்டேன். மறுநாள் நான் ஜமால் ஹாஜியை அழைத்து, ஹாஜியார், நான் உங்கள் வீட்டுக்கு வருகிறேன். எனக்கு சம்மதம் என்றேன். என் குரலில் இருந்த உறுதியை அவர் உணரவில்லை. மகிழ்ச்சியுடன் அவர் என்னை காத்திருந்தார். ஆனால் நான் தனியாக போகவில்லை. ரஷீதையும் அவன் சேகரித்த ஆதாரங்களையும் கொண்டு நேராக காவல் நிலையத்திற்குச் சென்றேன். காவல் அதிகாரியின் முன் அமர்ந்து எல்லாவற்றையும் விளக்கினேன். ஆதாரங்களை பார்த்தபோது அவர்களுக்கும் விஷயங்கள் தெளிவாகின. அன்று மாலை புதிய வாழ்க்கையை கனவு கண்டு அலங்கரித்திருந்த ஜமால் ஹாஜியின் வீட்டுக்கு காவல் ஜீப் சென்று நின்றது. மோசடி மற்றும் பொருளாதார திருட்டுக்கு அவர் சட்டத்தின் முன் பிடிபட்டார். யாருமற்ற ஒரு அனாதை பெண்ணின் நிர்க்கதியை பயன்படுத்தி அடிபணிய வைக்கலாம் என்று நினைத்த அவரது முகமூடி கிழிக்கப்பட்டபோது நான் என் மகளின் கையை இறுக பிடித்து தலைநிமிர்ந்து நின்றேன். முன்னோக்கிய பயணம் கடினமாக இருக்கலாம். ஆனால் என் ஆத்மாபிமானத்தை யாருக்கும் விற்கவில்லை என்ற உறுதியுடன் நான் அந்த படியிறங்கினேன். என் சிறிய தையல் இயந்திரம் இருக்கும் அறைக்கு திரும்பி நடந்தேன். அங்கு எனக்கும் என் மகளுக்கும் ஒரு புதிய வாழ்க்கை தொடங்கியது.